NEXZON சமாளிச்சிட்டாப்ல. அச்சோ சமாளிக்கிறதுக்குள்ளேயும் அவன் பட்ட பாடு இருக்கே, அச்சோ அவன் சமாளிக்கிறதே என்னாலே தாக்கு பிடிக்க முடியல சொல்லப்போனால். செம்மையாக சமாளிச்சான் பாரு. அச்சோ என்ன மேட்டர்னா நம்ம லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. VINUSHA வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, இது மாதிரி நான் வந்துட்டு NEXZON வந்தால் நான் கேட்பேன், ஒரு ஒரு மணி நேரம் வச்சுன்னா கேமராக்கு முன்னாடி எழுபது கேமராக்கு முன்னாடி நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி NEXZON வந்து சொல்லியிருப்பாப்ல. அதை வந்துட்டு நம்ம தலைவர் வந்துட்டு வந்தோடனே ஆரம்பிச்சிருவாப்ல. அச்சோ எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்கும், வந்தோடனே ஆரம்பிக்கவும் செம்ம வச்சு செஞ்சுட்டாப்ல நம்ம VINUSHA. ஐயோ VINUSHA வந்தோடனே நம்ம நெக்ஸனை கூப்பிட்டு தனியாக போயிட்டு நம்ம ஜி ஸ்கொயரில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாப்ல. இது மாதிரி நீ எதுக்கு அப்படி சொன்ன அப்படிங்கிற மாதிரி சாரி கேட்கணும், நீ வந்துட்டு வெளில எனக்கு ஃபோன் அடித்து சொன்ன, எல் வெளில நீ வந்து ஃபோன் அடித்து சொன்னப்போ நான் என்ன சொன்னேன், நீ வந்து எழுபது கேமராக்கு முன்னாடி வந்து என்கிட்ட சாரி கேட்கணும், எங்கே நீ சொன்னியோ அங்கே தான் எனக்கு சாரி கேட்கணும், அப்போ தான் மக்களுக்கு ப்ரொஜெக்ட் ஆகும், பீப்புள்ஸ் வந்து வேறு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. ஆனால் தலைவன் ஐயோ ப்ரோமோவை பார்த்தே பயந்துட்டேன்னு நான் போகிற அச்சோ செம்ம என்ட்டு ஐயோ ப்ரோமோவை பார்த்து நான் ரொம்ப பயந்துட்டேன், எனக்கு எப்படா உள்ளே வந்து சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி பயந்து நான் காலைல வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். தலைவன் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரோமோலேயே பயத்தோட தான் வந்தாப்புல தலைவன் தலைவன் ஐயோ வேற ரகமான பயம் அந்த பயம். அது மாதிரி உள்ளே வந்துட்டு நம்ம தலைவன் வந்துட்டு சொல்லிட்டு இருந்திருப்பாப்புல, இது மாதிரி நான் வந்துட்டு வெளில வெளில பார்த்தேன் வீடியோ வீடியோ பார்த்துட்டு நான் அதனால தான் உங்களுக்கு சாரி கேட்டு உங்களுக்கு அப்புறம் இது பண்ணேன் அப்படின்னு, என்னால் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, சாரிலாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு கடுப்பாகவே நம்ம த VINUSHA சொல்லிட்டு இருக்கோம். நீ என்னடா சாரி கேட்குறது, நான் என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ சொல்லுவ நான் ஏற்றுட்டு போகணுமா, நீ அதனால நீ என்ன வேணா சொல்லுவ நான் ஏற்றுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஆனால் தலைவன் இன்னொன்று ரகமாக ஒன்று சொல்லியிருக்காப்புல, நான் பசங்களோட வெளியில் எல்லாத்தையுமே அப்படி தான் சொல்லுவேன், நான் வந்துட்டு அந்த இதுலேயே நான் இங்கே சொல்லிட்டேன், எல்லாத்தையுமே சொல்லுவியா இல்லை கேட்குறேன், எல்லாத்தையுமே சொல்லுவேன்னு கேட்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்துட்டு உங்களை வந்துட்டு நான் இங்கே கேமரா இருக்காத முன்னாடி இருக்காத மாதிரி நான் சொல்லிட்டேன், கேமரா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன், இல்லாத மாதிரி பேசியிருக்கேங்கிற, இருந்துருச்சு இருந்தனால தான் நீ மாட்டிக்கிட்ட, இல்லாமல் இருந்துச்சுன்னா நீ மாட்டுவியா? அப்போனா எல்லாத்தையுமே அப்படி தான் சொல்கிற, பசங்க கூட கேட்டால் பசங்க கூட சேர்ந்துட்டு சொல்கிறேங்கிற, அப்புறம் பசங்க கூட சேர்ந்துட்டு சொல்கிறேன்னா அப்புறம் அப்படி தான் சொல்லுவேன். அது இல்லாமல் தலைவன் வந்துட்டு நான் அந்த அது அந்த இவங்க தலை ஒவ்வொன்றா கேள்வி கேட்க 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 தலைவன் சமாளிக்கிற டைம் இருக்க போகிற அச்சோ தாங்க முடியலன்னு தான் சொன்னான். அவன் கொலை நடுங்குது, எப்படாங்கிறது போவோம், எப்படாங்கிறது இப்போ இருப்போம், வினிஷாட்டிருந்து தப்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைவன் ஒரு ரகமாக ஒரு பயந்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஐயோ செம்மையாக இருந்துச்சு அந்த பேச்செல்லாம், நான் வேற ரகமாக இருக்கும்னு பார்த்தேன். அப்புறம் வெ வெறித்தனமாக செஞ்சு விட்ருச்சு நம்ம விஷ்ணு VINUSHA. நான் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம த தலைவன் வந்துட்டு நான் அது வந்துட்டு எல்லாமே நீ ஆனால் VINUSHA ஒரு கேள்வி கேட்டுச்சு பாருங்க, நீ வந்துட்டு என் மண்டையை பற்றி மண்டை மட்டும் பெருசாக சின்னதாக இருக்குது அண்டு மிச்சம் எல்லாமே பெருசாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பேட் வேர்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அதுக்கு நம்ம தலைவன் நான் வந்துட்டு அந்த ப்ரொஜெக்ட் சொல், அப்புறம் எந்த ப்ரொஜெக்டில் சொன்னேன் இல்லை கேட்குறேன், எந்த ப்ரொஜெக்டில் சொன்னேன் அப்படிங்கன்னு VINUSHA கேட்டிருப்பாங்க. நீ நினைக்கிற மாதிரி நான் தப்பான ப்ரொஜெக்ட் எல்லாம் பேசலை அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவன் எப்படியோ சமாளிக்க முடியுமோ சமாளிக்கிறாப்புல. அப்புறம் அவங்களும் அதுக்கப்புறம் நான் வந்துட்டு சாரிங்க சாரிங்க, நான் இது நாள் வரைக்கும் நான் யார்ட்டுமே இவ்வளோ சாரி கேட்டதில்லை அப்படிங்கிற மாதிரி கே கேட்டுக்கிட்டு இருந்திருப்பாப்புல. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் எல்லாருமே போயிடுவாங்க. கேட்டதில்லை சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒத்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்துட்டு என்ன இதை வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நெக்ஸ்டனை பார்த்துட்டு வினிஷா பார்த்துட்டு நெக்ஸ்டன் கேட்பாப்புல. கேட்கும்போது வினிஷா சொல்லுவாங்க, அது என் பிரச்சனை, என் என் பேர் தான் ஒரு இதில் பீப்புள்கிட்ட வேறு மாதிரி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நிக்சனும் சொ வினிஷா சொல்லியிருப்பாங்க. அது நிக்சனு சாரிங்க சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏற்றுவாங்க. ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வினிஷா வந்துட்டு அனன்யா கூப்பிட்டு வந்து பேசுவாங்க. பேசி இருக்கும்போது நம்ம நிக்சன் வந்துக்கிட்டு போயிட்டு நான் வந்துட்டு சொன்னது தப்பு அப்படிங்கிற மாதிரி கேமராக்கு முன்னாடி பேசியிருப்பாப்புல. நான் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணது தப்பு, நான் பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக முடிச்சுட்டு போயிடுவாப்புல. அப்புறம் தலைவன் உள்ளே போனோன்னா அப்பா தப்பிச்சோண்டா சமாளிச்சிட்டோண்டா அப்படிங்கிற மாதிரி தலைவன் போயிட்டே இருப்பாப்புல. அதுக்கப்புறம் அனன்யா அண்டு வினிஷா ரெண்டு பேருமே போயிட்டு அனன்யா நம்ம வினிஷாவை ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் வந்துட்டு சாரி கேட்டது இவ்வளோ பெரிய இதாக இருக்குது, நீங்கள் சாரி மட்டும் கேட்டது இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வினிஷா ஏற்றி விட்டுக்கிட்டே போகுது. ஐயோ என்னங்கடா அப்படி பண்ணுறீங்களே, ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி பாவம்டா அந்த வினிஷா. ம் அதுவும் அந்த அந்த இதில் வந்துட்டு நம்ம அனன்யாவை பிடிச்சி சரி அர்ச்சனாவை பிடிச்சி இழுக்கிறாங்க. அர்ச்சனா எதுக்கு சொல்லிச்சு, அர்ச்சனானால தான் எனக்கு செம்ம கோபம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதுக்குடா அர்ச்சனா பண்ணுச்சுங்கிறீங்க? நீ வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு நீ சொன்னனால தான் அந்த அர்ச்சனா சொல்லுச்சே ஒழிச்சு அதுவாக எதுவுமே ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்லவே இல்லை. அதை நீங்கள் நோட் பண்ணணும்.